டேய்,
வாயண்டியா
எல்லாம் இந்த தேவடியால தான். எப்படி பாக்குற பாரு.
ஏய், வார்த்தைக்கு வார்த்தைக்கு அந்த வார்த்தை சொன்ன.
மரியாதை.
என்ன பத்தி உனக்கு என்ன தெரியும்? தேவையில்லாத வார்த்தை பேசுறேன்.
இதோ இருக்கானே, இவனுக்காக பஞ்சு வந்துக்கிறேன். இவன் யாரு?
ஜெய் சக்தி ஒன்று சமயம் 16. இந்த எல்லையிலே முத்துமாரி தண்டுமாரி சொல்லக்கூடிய 7 முத்து. இந்த தாய் இந்த மயானத்திலே மயானக்காரி
அடி போடி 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 அடி கேப்பாரிய வந்துக்கிறாளா காளி குரு மாறிய தட்டு மாறிய மாறிய கேப் மாறிய.
அம்மா முத்துமாரியா, இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய அன்னையா, உங்களை பார்த்தது ரொம்ப அம்மா.
முத்துமாரி உமா பார்வதி. உனக்கு என்ன வேண்டும்?
கரண்ட் பில்லு கட்டின பில்லு வாங்க.
அவளை போய் பண்ணாளா? பிள்ளை வேணும் உனக்கு பிள்ளை.
அம்மா அம்மா யாரும் போவாதீங்க நாடகத்துக்கு.
ஏய்
பொம்பளைங்கெல்லாம் உட்காருங்க, ஆம்பளை போய் சாணி தெளிக்கிட்டோம்.
தக்காளி விடுவேனா விடுவேனா? அவளுக்காக பஞ்சு வந்திருக்காரு.
ஏன் மனோ, நீ செய்த தவறு என்று என் இரு பாதங்களிலிருந்து பணிந்து விடு. உனக்கு உயிர் பிச்சை தருகின்றேன்.
போய் போயும் இவன் பாதத்தில் நான் பண்ணிடுமா? அவன் முகத்தை பாத்தியா? போய் முட்டை கண்ணு போற பல்லு நாக்க தொங்க போட்டுன்னு வரா. இந்தா போடுவாங்களோ சனாருவோம் துணிப்புட்டு கார கலப்பு தூங்குறாரு. அடிச்சோ அப்படியா? ஏய், அவனுக்காக நீ பஞ்சு வந்திருக்கிற.
ஏன்டி ஆத்தாவை தேவையால கேட்கற? தேவையா
ஏய், நான் தானே பத்திரி, இந்த ஊர்லயே நான் தான் பத்திரி. இவன் தேவடியா, அவன் தேவடியா.
அம்மா அவ வந்துக்கிறாள.
ஏய், மரியாதை கட்டுமுடான். அடி ஊர்ல தக்காச்சு.
எங்கன்னா மூஞ்சி ஒரு கலர் ஆக்குது பாரு. இது வரைக்கும் ஒரு கலரு, இது வரைக்கும் ஒரு கலரு.
ஏண்டா? ஏய், இத இருக்காரு. அவன் ஏய், பாரா, கேட்டு போடு, பாரா.
ஏன் மனோ, நீ செய்த தவறுக்கு இந்த தாய் உனக்கு சாபம் தருகின்றேன்.
ஏய், ஏய், என்னடி?
தாய் முடியாது.
ஏய், இவனுக்கு வேற வேலை இல்ல.
தாய்
இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் வேற வேலை இல்ல. இவனுக்கு காப்பு கட்டி பூ ஊத்தி இவனை தெரு தெருவா முத்துப்பல்ல ஒண்ணு ஜோட்டி இவனை வண்டியில உட்கார வச்சு ஜோட்டி இவனை கொண்டு வராங்க.
முத்த பல்லாக்கு ஜோட்சி சோட்சி
ஆமா, இவனை விட்டுட்டு இந்த மனோ ரஞ்சித்தை உட்கார வச்சு வீதி உலா வந்தா
சோட்சிட்டு
மிளகு ஊத்தி
எப்படி இருக்கும்?
அம்மா தேரு மேல உன்னை உக்கார வச்சா ஆம்பளை பசங்க மணி எடுத்து ஆட்டுவானுங்க பாரு.
எண்ணெய் ஊத்தி எண்ணெய் ஊத்தி
மணி ஆட்டுவாங்க. அதாவது நாயனக்காரர் நாயனை ஊதுவாரு,
வாயில வச்சு ஒரு பீ பீ பீன்னுவார்.
நாயனை ஊதுவாரு, ஓலை அடிப்பாரு.
அவர் தவுளுக்காரு, அவர் தொட்டு நக்கு, அவர் தொட்டு நக்கு, அவர் தொட்டு நக்கு.
ஏய், நாயனக்காரர் நாயனக்காரர் எப்படி ஊதுவாரு?
ஊத்துறாரு. அடி தக்காளி.
ஜெய் மனோ, இந்த தாய் உனக்கு இனிமேல் பாவர மக்கள் இந்த செயலை செய்யக்கூடாது. அதனால் பெண்களுக்கு மாதத்தில் 3 மாத விழா. நீ செய்த தவறுக்கு இந்த தாய் உமா பார்வதி மாத பூரா உனக்கு மாத விழா. ஓம் சக்தி,
எப்படியா? ஐயோ ஊத்துதடி, நான் என்ன பண்ணுவேனோ அம்மா.
ஏண்டா
ஏய் ஆமா, ஏய் ஏய்
மாரியாத்தா எனக்கு அம்மா போட்டாடியே,
போட்டுடா.
ஏண்டா களிமண் இருந்தா எடுத்தாரா? வெக்கி வெக்கி எதுக்கு வாரி வர்ற நீ? எதுக்கு வெக்கி வாரி வர்ற?
மாரியாத்தா எனக்கு அம்மா போட்டுக்கிற அம்மா.
அட பாவி, ஏண்டா? ஐயோ ஊத்துதுடா ஊத்துடா, ஏதாவது கொண்டு வாடா.
அம்மா சாப்பாடு போட்டாரு அந்த அண்ணனுக்கு போன் பண்ணுங்க.
அட்ரா அட்ரா.
ஏன்னா ஒரு மாட்டு வண்டி களிமண்ணு தான் கொண்டு அடிக்கிறதுக்கு.
ஏண்டா இரு இரு.
ஏ பெரிய கொஞ்சம் ஓட்டியா
ஏண்டா இப்படி மாதம் முழுவதும் மாதவிடா போகணும்னு கொடுத்துட்டார சாபம். மின்னாரத்துல இருந்து என் மாப்பிள்ளைங்களாம் ஏங்கி கிடக்குறாங்க. அவங்களாம் இருக்கிறவங்க இல்லாதவங்களாம் இத்தனை நாள் கல்யாணம் பண்ணாத மாப்பிள்ளைங்களாம் இருக்கிறானுங்க. அவனை ஆசை தீக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாரடா.
கடைசி வரைக்கும் பிள்ளை கொடுக்காதே போறேன்.
அட பாவி, மணக்குடா புடுறா வாடா.
அது இந்த புண்ணியம்
ஓம் சக்தி. மாலா மாலா,
அம்மா தாயே, நான் 10 மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையோடு ஆனா என் கணவர் முகத்தை பார்க்கவில்லை அம்மா.
சேர்த்து வைத்து விட்டேன். ஓம் சக்தி.
மனோ வந்தால் எங்கு சென்றால் தெரியவில்லையே. இப்போது சென்று மனோவை பார்க்க வேண்டும். மனோ
மகனே உணவி,
அம்மா தாயை, யாரம்மா நீங்கள்? உங்களை பார்த்தால் பயமாக இருக்கின்றது.
உமா பார்வதி இந்த மயானத்திலே மயான காளி. மகனே, அவள் யார் என்று தெரிகின்றதா?
அம்மா, கண்ணாடி மாளிகையில் பார்த்தனே அந்த பெண் தானே இவள்.
மகனே, நீ தொட்டு தாலி கட்டின உன் மனைவி.
அம்மா
என் மனைவி மாலாவா?
மகனே,
என்னுடைய கணவரா?
அறியாமல் புரியாமல் தெரியாமல் கேவலம் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமையாகி இவளோடு சேர்ந்து என் வாழ்க்கையே போய்விட்டது மாலா. இனிமேல் வாழ்ந்தால் நான் உன்னோடு தான் வாழ வேண்டும். ஆமாம், யார் இந்த குழந்தை?
அத்தா, நம் இருவருக்கும் ஒன்று சேர்ந்து பிறந்த குழந்தை உன்னுடைய அப்பா. அப்பா
அப்பாவா? அப்பா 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 அப்பா.
மகனே,
ஏ ராஜா, உன் பையனுக்கு முடி வெட்டி விடுறதானடா இருக்கிறான்.
பாலா, இருந்தால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். இப்போது புறப்படுங்கள், நாட்டுக்கு புறப்படலாம்.
மாலா, எங்கே செல்கிறாய்?
அம்மா,
இந்த தாயை மறந்து விட்டாயா?
என்ன தாயே உரைக்கின்றீர்கள்?
உன் குடும்பத்தோடு நீ சேர்ந்து விட்டு இந்த தாயை மறந்து விட்டாயே.
அம்மா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
அன்று உன்னிடம் செய்து கொடுத்த சத்தியம் என்ன ஆயிற்று?
அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. என் கணவரோடு சேர்ந்த சந்தோஷத்தில் செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்துவிட்டேன் தாயே. அம்மா, இப்பொழுது உங்களுக்கு என்ன வேண்டும் என்னிடத்தில் கேளுங்கள் அம்மா.
மாலா, எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் இந்த தாய்க்கு தருவாய் என்று என கரத்தில் சத்தியம் செய்தாய். என்ன தெரியுமா?
என்னம்மா?
உன் கணவருக்கும் உனக்கும் சேர்ந்து பிறந்த பிள்ளையை எனக்கு பலி கொடு.
அம்மா, என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள் தாயே? நான் 10 மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை உனக்கு பலி கொடுக்க வேண்டுமா அம்மா?
எனக்கு நல்ல பலி கொடு.
மாரியம்மா நியாயமா இது தர்மமா?
சொல்லடி மாரியம்மா நியாயமா, இது தர்மம்மா?
சொல்லடி மாரியம்மா நியாயமா இது தர்மமா? சொந்த பிள்ளைகளுக்கு சோகமா இது தர்மமா? கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன, உண்மையை கை கொடுத்து கேட்டால் என்ன? கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன, உண்மையை கை கொடுத்து கேட்டால் என்ன?
சொல்லடி மாரியம்மா நியாயமா, இது தர்மம்மா?
அத்தான், அத்தான், அந்த தாய் உரைத்ததை பார்த்தீர்களா அத்தான்?
மாலா,
நான் 10 மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை பலி கொடுக்க வேண்டுமா அத்தான்? இந்த பாவி நான் என்ன செய்வது அத்தான்?
கண்ணே,
நான் உங்களை பார்ப்பதா இல்லை 10 மாதம் சுமந்தெடுத்த என் பிள்ளையை பார்ப்பதா அத்தான்?
இந்த உலகம் தோன்றாமல் தோன்றியவள் அம்மன் அவளுக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டாயே, என்னம்மா செய்வது? வருவது வந்தே தீரும், வாராதது வருந்தி அழைத்தால வாராதம்மா.
மாலா பாட்டி,
இப்பொழுது அம்மன் கொடுத்த வாழ்க்கையை நிறைவேற்றி விடு அம்மா.
மாலா பாட்டி,
ராஜா, நீ பலிபீடம் அமரப்பா ராஜா. அம்மா, நீங்கள் உரைத்தவாறு இப்பொழுது நான் 10 மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை உனக்கு பலி கொடுக்கிறேன்.
பலி கொடு.
ஓ சக்தி ஓ சக்தி ஓ சக்தி ஓ ஆதி பரா சக்தி ஓ ஓ சக்தி ஓ சக்தி ஓ சக்தி ஓ ராஜா.
மாலா மாலா
என்னை விட்டு செல்லிவிட்டாயே அப்பா.
மாலா, மகனை பலி கொடுக்க முடியாமல் உன் உயிரை மாய்த்துக் கொண்டாயா கண்ணு. மகனே, உன் அன்னை இருந்து விட்டாரடா, இப்போ இதை புறப்படலாம்.
அப்பா
இந்த சுடுகாட்டிலே உன் அன்னை எரித்து விடலாம், புறப்படடா.
புறப்படுங்கள் அப்பா, போகலாம், புறப்படு.
மகனே முரளி, என்ன காரியம் செய்கிறாய்?
அம்மா, அம்மா, என் மனைவி இருந்து விட்டால் அதனால் என் மனைவிக்கு நான் ஈமச்சடங்கை செய்ய போகின்றேன் தாயே.
மகனே, அவன் யார்? நீ தொட்டு தாழ்கிட்ட உன் கணவன். அதனால் உன் மனைவி இன்ப துன்பங்களும் உன்னையச்சாரும். அதனால் அவள் செய்துள்ள சத்தியத்தை நீ நிறைவேற்றி
அம்மா, என் மனைவி சத்தியம் செய்து கொடுத்து விட்டால் இறந்து விட்டால், அதனால் அவள் செய்த சத்தியத்தை நீ நிறைவேற்றினா மகனே என்று உரைக்கின்றேனே அம்மா.
குடு.
ஆகட்டும் தாயே, என் மகனை நான் பலி கொடுக்கின்றேன் அம்மா.
நரபலி குடு.
அம்மா அமருங்கள் தாயே. மகனே,
அப்பா அப்பா
நான் பலி கொடுக்க போகின்றேனா? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. மகனே இருந்து போடா.
அப்பா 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 அப்பா, 10 மாத தூதி பெற்றிருந்த தாய் தந்தை இருவரும் வாழ்ந்து மடிந்த பிறகு இந்த உலகத்தில் நான் எங்கு செல்வேன், எப்படி வாழ்வேன் அப்பா? அது சதிகாரி, அது மற்றவரை பிடித்தவரே.
ஆ ஆ
பெற்றெடுத்த மகனை எப்படி கொள்வது தெரியாமல் இருவரும் ஆண்டு மடிந்து விட்டார்களே. அவர்கள் இருந்த பிறகு இந்த உலகத்தில் நான் எங்கு செல்வேன், எப்படி வாழ்வேன்? உன்னுடைய உயிர்தான வேலைகளுக்கு என்னை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளமா, எடுத்துக்கொள்.
மகனே, நீ சாக பிறந்தவன் அல்ல, வாழ பிறந்தவன்.
அம்மா
உனக்கு என்ன வேண்டும்?
அம்மா, என்னை பெற்ற தாய் தந்தை இருவரும் தேவை அம்மா, தேவை.
என்ன வேண்டும்? மகனே, இந்த தாய் இப்போது இருவருக்கும் உயிர் தருகின்றேன்.
அம்மா
ஓம் சக்தி.
அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா
ஏய், யார் அம்மா? யாரு? நான் உனக்கு அம்மாவா?
யாரா நீ?
தாயே
ஏய், நான் உனக்கு அம்மா,
மாவடாய்.
கூத்து பார்க்கலாம்.
நான் உனக்கு அம்மா.
தாயே
ஏய், என் வயசு என்ன உனக்கு அம்மான்ற?
அம்மா அம்மா அம்மா, யார் தாயே நீ?
ஏய், திருப்பு. ஏய், கிட்ட வர, திருப்பு.
மகனே, இருவரும் யார் தெரியுமா?
யாரம்மா?
அண்ணன் தங்கை.
அண்ணன் தங்கையா?
ஆமா.
எப்படி தாயே?
எப்படி தெரியுமா? தேவலோகத்திலே நாட்டியமான சொல்லக்கூடிய ஊர்வசி, தேவேந்திரனுக்கு வளர்ப்பு மகன் அச்சயன்.
ஊர்வசி, அச்சயன் இருவரும்
இருவரும் சாபத்தால் இந்த பூலோகம் வந்து இன்ப துன்பம் அடைந்து சாப விமோசனம் பெற்று இப்போது தேவலோகம் செல்கிறார்கள்.
ஆகட்டும்
ஓம் சக்தி.
அம்மா தாயே, எங்கள் சாவு விமோசனம் முடிந்து விட்டது அம்மா. நாங்கள் இருவரும் தேவலோகம் புறப்படுகின்றோம். தங்கா புறப்படுமா?
அண்ணா, ஆகட்டும் அண்ணா.
தேவலோகம் புறப்படலாம்.
அப்பா தாயே.
அம்மா, எல்லாரும் கிளம்பிட்டாங்கம்மா.
ஆ, உனக்கு
கையால வேலை வேலைன்னு வருது. யார் பையன்லாம் ஒரு கட்டிங் வச்சுக்கிறாங்களா பார்த்து சொல்லு அம்மா.
அம்மா தாயே, இந்த உலகத்தில் நான் எங்கு செல்வேன்? எப்படி வாழ்வேன் தாயே, எப்படி வாழ்வேன் அம்மா?
என்னடா கேட்டுக்கிறேன், என்னடா போய் சொல்லுமா.
உனக்கா எனக்கு பலி கொடுக்க வேண்டாம்.
கும்பிடுற தெய்வம் தான் கோழி குஞ்சு கேக்குதுன்னுவாங்க. அம்மா பலி வேணுமா?
எப்படிப்பட்ட பள்ளிமா?
அம்மா,
அப்படியாம்மா?
1000 பலிக்கு சொந்தக்காரன் ஒருவன் இருக்கின்றான்.
எப்பேற்பட்ட பலியா இருந்தாலும் நான் தருகிறேன்.
நீ தருவாயா?
உண்மை.
டேய், சத்தியத்தை. ஆமா.
சத்தியம் செய்தால்தான் நம்பிக்கை பிறக்கும்.
இந்த பூமாதேவி அறிய, இந்த ஆகாயவாணி அறிய.
டேய்,
டேய், அது பூமாதேவியா?
வேறவா?
இப்ப மேல போய்க்கிறவனுக்கு என்ன தெரியும்? இதான் பூமாதேவி நினைப்பான்.
டேய், ஆகாய தேவி.
ஆகாயவாணி பூமாதேவி அறிய.
ஆமா, பூமாதேவி.
ஆமாம்மா.
ஓம் சக்தி.
இல்லை, நான் கிள்ளிட்டேன்.
மகனே, எப்படிப்பட்ட பலி தெரியுமா?
அம்மா பலி
ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம்.
ஆளுங்க ஆடிக்கிறாங்க.
ஆமா. டேய், நிர்வாகி,
நிர்வாணம்
நிர்வாகிடா, நிர்வாகி, நிர்வாகி ஆசிரியர். எங்களுக்கு ஆசிரியர் அவர். டபுள் டக்கர் குண்டு பபல். டேய், அவனை கொண்டு வந்து எனக்கு வயலூர் இருக்கின்றான்.
நிர்வாணம் டீ சாப்பிட்டு வந்துடுறான்.
அவனை கொண்டு வந்து எனக்கு நரபலி கொடுத்தார். நீ சொல்லும் அந்த கட்டி கட்டி நான் தருகின்றேன்.
என்னை வெட்டுறதுக்கு எத்தனை பேர் வேலை செய்ய போறாங்க பாரு. இப்ப பாருங்க, பாரு எத்தனை பேர்
ராஜாங்க அப்படியா?
நினைச்சேன், சத்தியமா பாடி தருவான்னு நினைச்சேன்.
ஐயோ.
நானா துட்டு கொடுத்து சூனிய வச்சுக்கிறேன்டா போயிட்டு கம்பெனில என்ன சாவடிக்கிறா எவ்வளவு சுறுசுறுப்பா நடக்குதுடா வேலை.
கோவிந்தா!
ஒண்ணு.
எம்மா இல்லம்மா தாயே.
அம்மா கடைசியா கேக்குறேன், வெட்டதான் வேணுமா?
பலிடா பலி.
நீ கேட்ட பேரு என்னம்மா? புட்டு வெட்டுவா. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், ஓ லா இலாஹ இல்லல்லாஹ். பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதாவே, உன்னுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உன்னுடைய ராஜ்யம் வருவதாக. பிதா பரிசுத்த ஆவியின் பெயரினாலே குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஏய், எந்த மதம் தான் நீ?
நீ வெட்டிப்பா போவாங்காட்டி எந்தெந்த மதத்துக்காரங்க புட்டின்னு உதைக்க போறாங்க பாரு.
எந்த மதம் தான்?
எல்லா மதமும் சம்மதமே, எல்லா.
நீ கீழே சோறு தொண்ணு.
அப்பா, எனக்காக இந்த உலகத்தில் யாரம்மா இருப்பது?
உனது தாத்தா இருக்கின்றார்.
தாத்தா இருக்கின்றாரா?
ஆமா
அப்பா இருந்ததா?
அம்மா தாயி, லோக மாதா, என் மகனும் இல்ல மருமகனும் இல்ல, இந்த உலகத்தில் அனாதையாகி விட்டேன் அம்மா.
மகளே, உன் மகன் முதலில் இருந்தது அல்லவா?
அம்மா, அப்படியா?
அவளது மகன் இவன் தான் இந்த மயானத்தில மூத்த மர்ம மலர்.
மர்ம மலர்.
இந்த மயானத்தில மூத்த மர்ம மலர்.
அப்படியா? ஆகட்டும் தாயே,
தாத்தா என்னை வாழ்த்துங்கள் தாத்தா, வாழ்த்துங்கள் தாத்தா.
என் மகன் தான் என் வார்த்தையை கேட்கல. நீ ஆகினும் இந்த அமரம் நாட்டை முடிசூட்டி மன்னனாக ஆட்சி செய்ய வேண்டும். புறப்படுப்பா.
அப்படியே ஆகட்டும் தாத்தா.
அம்மா தாயே, லோக மாதா, இதோ பார்க்கலையா, பெருமையை கண்டிகை இந்த கிராம மக்கள் அனைவரும் ஆண்டு தோறும் உங்களுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து உன்னையே வணங்கி கொண்டு வராங்க. இந்த மக்களுக்கு எல்லா வளமும் பெற்று அருள் பாலிக்க வேண்டும் தாயே. ஓம் சக்தி ஓம்.
மாங்காடு வாருங்கள்,
அன்புக்குரியவர்களே, காலை தரிசனம் கருவல் தரிசனம் என்று கூறுவார்கள்.
மனங்குளிர பாடுங்கள்.
அதிக.